கவனயீனத்துடன் வாகனம் செலுத்துவதால் தினமும் பல உயிரிழப்புகளை சந்திக்க நேரிடுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் சில பகுதிகளில் பதிவான வாகன விபத்துகளில் ஆறு பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. உயிரிழந்தவர்களில் கர்ப்பிணி தாயொருவரும் அடங்குகின்றார்.
அமித்திரிகல எருந்தெனிய பகுதியில் தனியார் பஸ்ஸும் வேனும் நேருக்கு நேர் மோதி நேற்றிரவு விபத்துக்குள்ளாகின. இதன்போது மூவர் உயிரிழந்தனர். விபத்துக்குள்ளான வேனில் ஒன்பது பேர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆறு பேர் அவிசாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் கவலைக்கிடமான நிலையை அடைந்த பெண்கள் இருவர் தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இதேவேளை நேற்றிரவு ஏழு மணியளவில் கந்தளாய் திருகோணமலை பிரதான வீதியின் பாலம் போட்டாறு பகுதியில் மற்றும் ஒரு விபத்து பதிவானது. திருகோணமலையிலிருந்து கந்தளாய் நோக்கி நெல் அறுவடை இயந்திரத்தை ஏற்றி பயணித்த உழவு இயந்திரம் முன்னால் வந்த சிறிய ரக லோரியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. சிறிய ரக லோரியில் பயணித்த பதினாறு பேர் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று அதிகாலை மூன்று முப்பது அளவில் ஹிக்கடுவை திராணகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலியிலிருந்து ஹிக்கடுவை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மதில் சுவருடன் மோதி விபத்துக்குள்ளானது. முச்சக்கர வண்டியில் நால்வர் பயணித்துள்ளதுடன் இதில் காயமடைந்த மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ககட்ட கஸ்திகிலிய மெக்கிச்சாவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பதினோரு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனது தாயுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த சந்தர்ப்பத்தில் பின்னால் வந்த வாகனம் ஒன்று மோதியதில் சிறுவன் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த சிறுவனின் தாய் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று முற்பகல் இடம்பெற்ற மற்றொரு வாகன விபத்தில் பண்டாரவளை எத்தலப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி தாயொருவர் உயிரிழந்துள்ளார். தனது பிள்ளையுடன் சந்தைக்கு சென்று வீடு திரும்பிய இவர் காரை நிறுத்துவதற்கு முயன்றபோது அது நூற்றி ஐம்பது அடி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.